உறவுகளுக்கு வணக்கம். இன்று இந்த காணொளியில் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டத்தைச் சேர்ந்த கூவர்கூட்டம் கிராமம்தான் நாம் சென்று கொண்டிருக்கின்ற இந்த பாதையோ மிகவும் கரடு முரடான பாதை. சரியான சாலை போக்குவரத்து வசதி கிடையாது. முட்கள் நிறைந்த பகுதி. எந்த விதமான போக்குவரத்தும் பேருந்து வசதி கிடையாது. இங்கிருந்து 7 கிலோமீட்டர் தூரம் பொதிகுளம் கிராமம். அங்குதான் ரேஷன் கடை இந்த ஊருக்கு. அந்த ரேஷன் கடைக்கு செல்வதற்கு சரியான சாலை வசதியோ வாகன போக்குவரத்து வசதியோ கிடையாது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ரேஷன் கடைக்கு செல்ல டிராக்டரில் 20க்கு மேற்பட்டோர் பயணம் செய்துள்ளனர்.
இந்த வீக்லேயே அதுக்கு தகுந்த நடவடிக்கை ரேஷன் கார்டு எல்லாம் வைக்கிற மாதிரி நிறைய வைக்கிற மாதிரி இல்லைன்னா இங்கேயே கொண்டு வந்து வச்சுருவோம்.
பொருட்கள் வாங்கி பின்பு வீடு திரும்ப வேண்டிய அந்த உறவுகள்
தண்ணி வசதி நேற்று போராட்டத்தில் அது மெயினாக கோரிக்கை.
டிராக்டரில் ஏறி அமர்ந்திருந்தனர்.
ஓட்டு போட வருவாங்கல்ல இங்க. அது வேண்டிய வேண்டிய
எதிர்பாராத விதமாக கண்மாய்க்கரையின் உச்சியில் வரும்பொழுது டிராக்டர் தடம் புரண்டது.
சொல்லப்போனால் இந்திரா காந்தி அந்த கலைஞர் வீடு இந்த ரேஷன் கடைக்கு கூட்டு ரேஷன் கடைக்கு கூட்டு வந்தது உங்களை கூட்டு போயிட்டு அதே வண்டியில் வந்தீங்க.
தடம் புரண்ட டிராக்டரில் பயணம் செய்த 20 பேரும்
அது மாதிரி இப்போ நமக்கு தண்ணி வேணும்.
வண்டி இலவசமாக உருண்டு விழுந்தனர்.
வந்து நிறைய ஆடு மாடுகள்லாம் வச்சுருக்கீங்க.
இதில் 3 பேர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர்.
அந்த மாடு அதுகளுக்கு தண்ணி கூட காசு தான் நீங்கள் வாங்குறீங்க. வந்து இங்கே அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாயும்,
இந்த வசதிகளை தேடி நம்ம போகணும்னா நம்ம வந்து இழக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இழந்ததுக்கு முன்னாடி ரொம்ப வருத்தப்படுறோம். ரொம்ப யாரோ வர்றாங்க நம்மகிட்ட நம்ம நினைக்கிறோம்.
காயமுற்றோர்
அதுக்கு நம்ம வந்து போராடினாதான் எதுவுமே வெற்றி.
தலா 50,000 ரூபாயும் மாநில அரசு வழங்க உத்தரவிட்டுள்ளது.
ஐயா நல்லா கவனிங்க. இந்த ஊருக்கு வரதா இருந்தால் இந்த இப்படிலாம் போக முடியுமா?
அதை தான்
இது நேரில் ஆறுதல்
இங்கே வர்றது மாதிரி நீங்கள் பண்ணுங்க.
கண்டிப்பா மத்திய
ஏண்டா வந்து
கூறுவதற்காக
அரசு, தமிழ்நாடு அரசு இதை பார்த்துட்டு
ஏழைங்க
அகில பாரத வீரமங்கை வடிவுமல்லத்தி மகளிர் அதிகார அமைப்பின் நிறுவனர் முனைவர் கோவிலட்சுமி அவர்கள் நேரில்
இருப்பாங்க. உங்களுக்கு வேண்டிய வசதிகளை நம்ம அடுத்தடுத்து எந்த அரசு ஆட்சி செய்கிறாங்களோ அந்த ஆட்சியாளர்கள் வந்து நான் உங்க கிராமத்துக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தரணும். எல்லாருக்கும்
ஏற்படுத்தி தரணும்,
சென்று ஆறுதல்
நம்மளிடம் விழிப்புணர்வு வேணும்,
வரணும்.
அளித்தனர்.
நம்மளோட ஒற்றுமை வேணும்.
ஒற்றுமை,
நம்ம சமுதாய ஒற்றுமை இருந்தாதான்
அப்போது உறவுகள் ஏராளமான
சமுதாய ஒற்றுமை இருக்கு, சமுதாய ஒற்றுமை இருக்கு.
சமுதாய ஒற்றுமை இருக்கு. ஏன் வெளியில
அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை
ஆனால் அவங்க பண்ண மாட்டேங்காங்களே.
பண்ணுவாங்க?
கூறினர்.
பண்ணுவாங்க மேடம், இல்லை மேடம்.
இல்ல இப்ப நம்ம நேத்து தான் போய் போராட்டம் பண்ணீங்க. இப்ப உங்களுக்கு போராட்டம் நம்ம அங்க உட்காந்து இந்த இதெல்லாம் இல்லப்பா, அந்த மாதிரி நம்ம நேத்து போயிருக்கோம்.
எத்தனை போராட்டம் மேடம், எத்தனை போராட்டம், இதெல்லாம் நடக்காது.
ம் ம்
நீ நடக்கும் மாதிரி முடிஞ்சா நீங்கள் பண்ணுங்க.
நடக்கும், கண்டிப்பா நடக்கும்யா, நம்பிக்கை.
நான் உங்களை தயவு செஞ்சு கும்பிட்றேன். கண்டிப்பாக அந்த ஊருக்கு நல்லது ஏற்று இந்த கிராமம் இங்கே வரைக்கும் ஏழைங்க ஏண்டா பாவம்.
ஐயா நீங்க இன்னமும் பால்வாடிக்கு பிள்ளைகளை இங்க அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அது மருத்துவமனை வேணும்னு சொல்லுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே நீங்க 12 கிலோமீட்டர், இப்ப இந்த ரேஷனுக்கு 7 கிலோமீட்டர்.
இந்தா சொல்கிறா கேளுங்க, இந்தா சொல்கிறா கேளுங்க.
பஸ் வசதி இல்ல.
கேளுங்க.
அங்க ரோட்ல இறக்கி விட்டா எப்படி சாமான்லாம் இழுத்து கொண்டு வருவாங்க?
ஆமா, இவ்வளவு நாளா நம்ம இருந்தீங்கல்ல, இப்போ உங்களுக்கு இறந்தவங்க வந்து ஒரு கடவுள் மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்போ இறந்து போயிட்டாங்கன்னா நமக்காக நம்மளுடைய கிராமம் வெளியே வரணும், நமக்கு ஏற்ற வசதி வாய்ப்புகள்லாம் கடவுள் அமைச்சு கொடுக்கணும். அவங்க ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு நம்ம நல்லா வேண்டிக்குவோமா, அவங்க கண்டிப்பா கடவுளாக தான் இருப்பாங்க.
எத்தனை பேர்
நம்ம தான் இன்னும் வரணும், வெளியே வரணும்.
எத்தனை பேர் இருக்காங்க ஆஸ்பத்திரியில?
சமூக ஒற்றுமை அடையணும். நீங்க இப்ப திருவிழா இந்த சமயம் மட்டும் எல்லாரும் ஒற்றுமையா திருவிழா கொண்டாடுறோம்ல, அந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு வசதி வேணும் அப்படின்னு கலெக்டர்கிட்ட போகையில, விவோட்ட போகையில, அது எல்லாத்துக்கும் நம்ம போய் கேட்கணும். ஆஸ்பத்திரியெல்லாம் இப்போ நீங்கள் எவ்வளோ தூரம், ஒரு தலைவலினா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீங்கள். அதே மாதிரி சுற்றி இருக்கிற கிராமங்கள்லாம் வந்து நல்ல வசதி வாய்ப்போட இருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளருடைய இந்த ஊர் பேர்
என்ன உண்மைதான், தேவேந்திர வேளாளர்.
அது அதான் அவங்க என்ன ஊர்மா?
கூவர் கூட்டம்.
கூவர் கூட்டம்.
கூறு மட்டும் ஊரு கூறு
கூவர் கூட்டம். அப்போ பார்த்துங்க, கூட்டம் கூட்டம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே ஒன்று எத்தனை வீடு எல்லாம் இங்கே இருக்குமா?
அது முதல் 100 வீடு இருந்தா
இப்போ அதெல்லாம் ஊர் போயிடுச்சு.
இப்போ எத்தனை வீடு இருக்குங்க? 50 வீடு, 60 வீடு, 60 வீடு இருக்கு. திருவிழா இந்த மாதிரிலாம் கொண்டாடுவீங்களா? என்ன கடவுள் இங்க இருக்காங்க? என்ன சாமி? முனீஸ்வரன். பால்வாடி இருக்கா இங்க? பால்வாடி இருக்கு. ஆஸ்பத்திரி இருக்கா? பஸ் வசதி இருக்கா?
நடந்து போகணும். 1 கிலோமீட்டர்.
நடந்து எத்தனை கிலோமீட்டர் போவீங்க? எந்த ஊருக்கு போவீங்கன்னா? எத்தனை கிலோமீட்டர் போவாங்க?
1 kilometre madam.
1 kilometre.
1 kilometre.
தண்ணி வசதி எப்படி இருக்கு?
தண்ணியெல்லாம் இல்லை.
என்ன மாதிரி நம்ம விவசாயம் பண்றீங்களா?
இல்லை, வானம்பரி தான். வானம்பரி.
வானம்பத்த தேனி எல்லாம் இருக்கா?
வானம்.
அப்படி மழை பெஞ்சா மட்டும் விவசாயம் பண்றீங்க.
தேனி எல்லாம்
சரி, ஆடு மாடெல்லாம் வச்சிருக்கீங்க?
ஆடு மாடு
மாடுக்கெல்லாம் உப்பு தண்ணி தான்.
உப்பு தண்ணி. அந்த தண்ணி எப்படி உங்களுக்கு குழாயில வருதா? காசுக்கு வாங்குறீங்களா?
இல்லை, காசு வாங்கி.
இல்ல லாரியில கொண்டாந்து ஊத்துவாங்களா?
ஒரு குடம் 15 ரூபா. ஆட்டுக்கும் மனுஷனுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு குடம் 15 ரூபா.
மழை வந்துட்டா வீட்டுக்குள்ள
கொஞ்சம் மோந்துக்குருவோம் தண்ணி கிடக்க.
சரிம்மா. ரேஷன் கடை இப்ப நீங்க எல்லாமே இப்ப சொல்லிட்டீங்க. ரேஷன் கடைக்கு எவ்வளவு தூரம் இருக்கு?
அது அது ஒன்று பொடியலம்ல.
எத்தனை கிலோமீட்டர்?
7 கிலோமீட்டர். 7 கிலோமீட்டர்.
7 கிலோமீட்டர் நீங்க போறீங்க. நடந்தே போயிட்டு நடந்தே வந்துருவீங்களா?
நடந்து
முதல்ல போனோம். இப்போ பூரா காட்டுக்கருவா, காளாங்கரை, முள் செடி ஆயிடுச்சு, போக முடியல.
நேராக பாதை போட்டால் ஷார்ட்டாக போயிடலாம். இது சுற்றி வர்றதுனால ரோடு சுற்றி தான் வரும். அதனால அவங்க வண்டி பிடிச்சி வர்றது.
நீங்க அடிப்படை வசதியே இல்ல இல்ல. நீங்க இதை ஏன் கேட்க ஓட்டெல்லாம் போடுறீங்கல்ல?
இல்லை, 3 டைம் மனு கொடுத்துருக்கு. 3 டைம் மனு கொடுத்து
இல்லையா? மனு கொடுத்துருக்கு. நீங்க போயிட்டு வரையில எல்லாருமே நடந்து ஜாமான தூக்கி வச்சுட்டு வந்துருவீங்க. யாருமே உதவி பண்ண மாட்டாங்களா? ஒரு டிராக்டர் வசதி.
இந்த டிராக்டர் ஒரு வசதி ஒரு கேட்டதுக்காக ஏற்றி கொண்டு இறக்கி விட்டது.
இவங்களா
இந்த
கோயில் நடந்து போயிருங்க, வரையில டிராக்டர்
மூடைக்கு இவ்வளோன்ட்டு கணக்கு காசு கொடுத்து
மூடை காசு கொடுக்குறீங்க. இலவசமா யாரும் கொண்டாந்து விட மாட்டாங்க. ஆனா அந்த டிராக்டருக்கு நீங்க 10 ரூபா 20 ரூபா கொடுத்தாங்கன்னா ஜாமான கொண்டாந்து இங்க இறக்கி விட்டுறாங்க. அது 7 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்றீங்க.
ஒரு கார்டு
ஒரு கார்டுக்கு இவ்வளவு ரூபா.
அந்த பாதை வந்து கிராத்திற்கு சுற்றி அது வந்து 10 அது சுற்றினா 12 கிலோமீட்டர் வரும். நேராக நேராக வரணும்னா 7 கிலோமீட்டர் நேராக.
குழந்தை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு எங்க அனுப்புறீங்க? எவ்வளவு தூரம் இங்க இருந்து?
முதல் இப்போ ஏனாதியில் படித்தாங்க, இப்படிதான்.
முதுகுளத்தூர் வேற ஏனாதி.
ஏனாதி.
அங்க 12வது வகுப்பு இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் வாரணும்.
இப்ப நீங்க ஒரு இப்ப வந்து எந்த இப்ப நீங்க சொன்னது பூரா எந்த ஒரு அடிப்படை வசதியுமே நமக்கு இல்ல அப்படின்றீங்க.
அண்ணே கூவர் கூட்டம்.
ஓட்டு போடுறீங்க.
கூவர் கூட்டம்.
ஓட்டெல்லாம் நம்ம போடுறோம். அவங்கள்ட்ட நீங்க கேட்கலாம்ல?
கேட்குறேன், இந்த போட்டுறோம், போட்டு போடுங்க, நாங்க செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு
இந்தா இந்தா
வார்த்தை சொல்கிறாங்களே தவிர ஒரு
அதை வந்து காரியம் முடிஞ்சோன்னே பேசாம
அந்த நேரத்துக்கு அந்த எலெக்ஷன் டைமில் அந்த நேரத்துக்கு நான் அதை பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
சரி, நம்ம எத்தனை பேர் நீங்க படிச்சிருக்கீங்க? படிச்சு கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்களா? நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல. கவர்மெண்ட் வேலை இங்க யாருமே பார்க்கலையா?
பார்க்குறாங்க, அவங்கவுங்களாம் கவர்மெண்ட் பார்க்குறவங்க அப்படியே
கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் எல்லாரும் வெளியூர்ல வேலை பண்ணி அவங்க
எல்லாருமே முதல் தெரு இப்படி பேர் அப்படி.
இப்ப வசதி இல்ல வசதி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பூர்வக்குடியாகிய தமிழ் குடி நம்ம வந்து வசதி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே இப்படி ஊரை விட்டு போயிட்டோம்னா நம்ம ஊர் எப்படி வளரும்?
இதெல்லாம் நீங்க வைங்க.
அந்த வசதியை கேட்கணும் நம்ம தான். நீங்க ஓட்டு போடுறீங்கல்ல, எல்லாரும் நம்ம ஓட்டு போடுறேன். இப்ப நம்ம என்ன செய்யறோம், ஒரு இழப்பு வந்துருச்சு நமக்கு. இப்ப அதனுடைய அருமை இப்பதான் நமக்கு தெரியும். திடீர்னு இறந்துட்டாங்க, நமக்கு இப்ப என்ன செய்யறது என்ன பண்றதுன்னே நான் புரியாத சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டது நம்ம தான். அதுல இருந்து வெளியே வரணும்னா நமக்கு விழிப்புணர்வு. நம்ம எல்லாருமே வந்து வெளியில படிக்க வச்சிட்டோம், நல்லா பிள்ளைங்க மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறீங்க. நம்மளை பெற்ற பேரண்ட்ஸ்லாம் எங்கே போவாங்க? நம்மளாம் பார்க்கணும்னா நம்ம ஒடியாரணும், வெளியூர்லேருந்து நம்ம இவ்வளோ தூரம் வரணும். அதுக்கு வசதியில் நீங்கள் கலெக்டர்கிட்ட போய் கேட்கணும். இப்போ இதெல்லாம் தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, கலெக்டர்லேருந்து விஓலேருந்து எல்லாருமே இதை பார்ப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ.
ஏதாவது ஒன்று நடந்தால் தான் அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க தவிர அதுக்கு முன்னாடி பெட்டிஷன்லாம் கொடுத்துருக்குறேன். அவங்க அதுக்கு எந்த ரியாக்ஷன் எடுக்கிறது இல்லையா?
எந்த ரியாக்ஷனுமே எடுக்கிறது இல்லை. இப்போ வந்து
இந்த ஊர் வந்து சும்மா
இப்போ மருத்துவமனைகளை எப்படி இது பண்ணுவீங்க? இப்போ மாசமா இருக்காங்க பெண்கள், வந்து கர்ப்பமா இருக்காங்க, ஒரு அவசர சிகிச்சை, அவசர
ஆட்டோ நாங்க சொந்த வண்டி தான் பிடிச்சி போகணும்.
ஆட்டோ பிடிச்சி தான் போவீங்க.
ஆமா, ஆட்டோ கிடாத்துக்கு ஏனால இருக்கா போன் பண்ணி வர சொல்லி
ரோடு சரியில்லை. இப்போ குழாயெல்லாம் போட்டிருக்காங்க, தண்ணி வருதா?
இப்பதான் போட்டிருக்காங்க.
எவ்வளோ நாள் ஆச்சு குழாய் போட்டு?
போட்டு ஒரு 10 நாள் இருக்கும்.
மேல ஆயிடுச்சு. தண்ணி ஒரு குடம் எவ்வளோன்னு வாங்குறீங்க? குடிக்கிற தண்ணி எவ்வளவு? மாட்டுக்கு 7 ரூபா. ஆரோ வாட்டர் 7 ரூபா.
அது வந்து சப்ப தண்ணி 5 ரூபா.
5 ரூபா. உங்க மாட்டுக்கெல்லாம் காசுக்கு வாங்கி தான் கொடுக்குறீங்க.
நீங்கள் போய் கேளுங்க. நம்ம பிரசிடென்ட்ட, விஓட்ட, எல்லா தாசில்தார் எல்லாத்துக்கும் நீங்கள் மனு கொடுக்கறது மட்டும் பத்தாது, சமுதாயமாக.